அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. صدق الله العظيم. வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்களின் ஆசையினை நாடி ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் மேன்மக்களான நாதாக்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக ஆன்மீக குருநாதர் அவர்களுடைய துஆக்களோடு எனது உரையை நான் துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான நேயர்களே, மூன்று நபர்கள் தீர்ப்புக்கு தீர்ப்பை காத்திருந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொண்ட மூன்று நபர்களை பற்றி நேற்றைய தினம் பார்த்தோம். அதில் முதலா முதல் கட்டமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பொதுவாக இந்த மூன்று பேருமே நல்ல வசதி உள்ள ஆளாக இருந்தாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்ததாக முராரத்து ரபீ அவர்கள், ஹிலால் இப்னு உமையா, இந்த மூன்று பேருமே வசதி வாய்ப்புகள் அதிகமாயிருந்தும் போரிலே கலந்து கொள்ளவில்லை. அதே நேரத்திலே மற்றவர்களை போன்று சாக்கு போக்குகளை சொல்லி தப்பித்து கொள்ள விரும்பாத இந்த மக்கள் தங்களுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு பாவ மன்னிப்புக்காக வேண்டி காத்து கொண்டிருந்தார்கள். கடைசியில அல்லாஹ் அவர்கள் பாவத்தை ஏற்றுக்கொண்டான், மன்னித்து கொண்டான் என்ற செய்தியை இன்றைய தொடராக பார்க்கிறோம்.
அதுல முதல் கட்டமா பார்க்கும் பொழுது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்ல வசதி மிக்கவராக இருந்தார். நல்ல காசு பணம் உள்ளவராக இருக்கிற சஹாபாக்கள்லேயே அதிகப்படியான வாகனங்களை வைத்திருந்தார். சில சஹாபாக்களுக்கு ஒரு வாகனம், இவருக்கு ரெண்டு வாகனம் இருக்கும். இப்படி இரண்டு வாகனங்கள், பல வாகனங்கள், நல்ல வாகனம் வைத்திருந்தார். அவர் வந்து தபூக் யுத்தத்துக்கு செல்வதற்கான ஒரு ஆயத்தம் மேற்பட்ட மேற்கொண்டாரு. அது கைகூடவில்லை. அவர் பத்ரில் கூட கலந்து கொள்ளவில்லை. பத்ரில் கலந்தாருன்னா பத்ரில் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர் பத்ரில் கலந்து கொள்ளவில்லை என்பதால் அல்லாஹ் அவர் தண்டிக்கல. ஏன் நீ பத்ரில் கலந்து கொள்ளல அப்படி அல்லாஹ் தஆலா குற்றம் சொல்லவில்லை. பத்ர் யுத்தம் எவ்வளவு பெரிய யுத்தம், அந்த பத்ர் யுத்தத்திலே வந்து என்ன செய்யல, அல்லாஹ் தஆலா கண்டிக்கவில்லை. கண்டிக்கவில்லை என்று சொல்வதை விட ஒரு காரணத்தை சொல்வார்கள். அதாவது பத்ரு மக்கள், பத்ருவாசிகள்ல வந்து தற்சமையாக போன இடத்துல தான் சண்டை போட்டாங்க தவிர இது தபூக்குக்காக வேண்டி அவங்க பயணத்துக்கு கிளம்பி இல்லை. அதாவது அபு இபு அபு சுஃபியான் அவர்களுடைய வணிக பொருளை கைப்பற்றுவதற்காக வேண்டி தான் ஒரு பயணம் போனது தவிர இதை வந்து சண்டை போடணும், யுத்தத்திற்கு தயாராகணும் என்ற ஒரு எண்ணமே அவர்கள் கிடையாது. போன இடங்கள்ல நடந்ததினால் அதை வந்து வழிமறிச்சு அவர்களுக்கு மத்தியிலே நாம் அந்த பொருளை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்ட பட்ட பத்ர் யுத்தமே தவிர கங்கணம் கட்டி போருக்கு போகணும் என்கிற எண்ணத்தில் போனதல்ல. அதனால் அங்கு தண்டிக்கவும் இல்லை. அப்படியே போருக்கா தபூக்கு போல ஒரு சம்பவம் பத்ருல போருக்கு போகணும்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டு இருந்து அதுல காபு கலக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் தண்டிச்சிருப்பான். தண்டிக்காத ஒரு காரணம் இருக்கு. சும்மா அல்லாஹ் யாரும் தண்டிக்க மாட்டான் அல்லவா? சட்டத்தை போட்டு அல்லாஹ் தண்டிப்பான். சட்டமா போடணும் அவன் தண்டிக்க மாட்டான். ஆனா தபூக் யுத்தம் சட்டங்கள் போடப்பட்டது, நீங்க எல்லாம் போகணும், யுத்தத்துக்கு போகணும் என்கிற முறை என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி வந்து யுத்தத்துக்காக வந்து தயார் செய்யப்பட்டது. இதை வந்து காபு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வந்து லைலத்துல் அகபா சொல்லக்கூடிய மினாவில வந்து பெரிய ஒரு அகபா பன்னெண்டாயிரம் பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த அகபாவில நான் கலந்துக்கிட்டேன், அது பெரிய பாக்கியம் கிடைச்சது. எந்த அளவுக்கு பாக்கியம் சொன்னா பத்ர் யுத்தத்தை விட நான் பெருசா கருதுறேன், பத்ர் யுத்தத்தை விட நான் பெருசா கரு கருதுறேன். ஏன் பத்ர் வாசி பத்ர் மக்கள்லாம் வந்து இவர் போரில் கலந்து கொள்ளல, இவர் பத்ரில் வரவே இல்லை, காபு மாலிக்கு பத்ரில் கலந்து கொள்ளவில்லை சொன்னாலும் பரவாயில்லை, எனக்கு அது பெருசல்ல. லைலத்துல் அகபாவில மினாவில நடந்த அந்த முதல் உறுதிமொழியில நான் கலந்துக்கிட்டேன், அதுல எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது, அதுவும் எனக்கு மிக பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியா இருக்குது, பத்ரில் கலந்துகிட்ட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தங்களுடைய செய்தி சொல்ல போறார். இப்ப வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, முதல்ல மக்களை வந்து தபூக் யுத்தத்துக்கு தூண்டாங்க.
தபூக் யுத்தத்துக்கு தூண்டும் பொழுது வந்து போர் வான வசதிகள் இவருக்கு ஜாஸ்தியா இருக்குது, காபு மாலிக் சொல்லி போருக்கு தயாராங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்ப்பு எப்படின்னு சொன்னா, சரியான கோடை காலம், சரியான ஒரு ஒரு தொலை தூரம், அந்த மாதிரி வந்து வனப்பகுதிகள் அது நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு இடம், அதெல்லாம் கடந்து செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது, அதிகப்படியான எதிரிகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நேரமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இரண்டு இரட்டை வேடையாக பேசினாங்க. போருக்கு போகணுமே, அந்த மாதிரி கலந்துக்கணுமே அப்படின்னு செஞ்சாங்கன்னு சொன்னா இரு பொருள் படும்படியாக பேசினாங்க. அப்ப அப்படி பேசும் பொழுது வந்து அந்த போருக்காலங்கள் என்ன ஆக போதோ தெரியலையேங்கிறத ஒரு கவலையில இருந்தாங்க. சார் அது நீண்ட கிஸ்ஸா, நீண்ட செய்தி அது. இப்ப வந்து இன்றைய செய்தி என்ன சொன்னால், கஅப் மாலிக் ரலியல்லாஹு அவங்க வந்து பயண ஏற்பாடு எப்படி செஞ்சுக்கிட்டாங்க, ஏன் அந்த பயணத்துக்கு கலந்துக்கிறலன்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து எல்லோரும் அந்த தபூக்கியத்துல பயணத்துக்கு ரெடி ஆகும் பொழுது இவரும் கூட நிற்பாரு, காபு அலி காபு மாலிக் அவங்களும் கூட நிற்பாங்க. ஆனா வந்து போறதுக்கு மனசு வரல. எல்லோரும் சேர்ந்து போருக்காக ரெடி பண்றாங்க, ஆயுதம் ரெடி பண்றாங்க, ட்ரெஸ்ஸுகளை வச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் மனைவிமார்களுக்கு என்னென்ன அதியாக்கள் கொடுக்கணுமோ, கிஃப்ட் கொடுக்கணுமோ எல்லாம் அதுக்கு உண்டான பொருட்கள்லாம் கொடுத்துட்டு செலவுகள்லாம் கொடுத்துட்டு போருக்கு ரெடி ஆறாங்க. இவரும் கூட இருந்த போர் போர் ரெடி ஆகிற மாதிரி என்ன செஞ்சாங்க, அந்த பாவனையில் இருந்தாரு. இதை நாம அதை போயிடலாமே, நம்மகிட்ட ரெண்டு வாகனம் இருக்குதே, நாம லேட்டா போயிடலாம், இவங்க சேரக நாம் முதல்ல சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் யாருக்கு, காபு மாலிக் ரலியல்லாஹு ஒரு எண்ணம் இருந்தது. அப்ப இந்த மாதிரி வந்து நாம ஏன் போவோம், நாம நாம சீக்கிரம் போவோம், நாம லேட்டா போனா கூட முதல் ஆளை சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு நாளை கடத்திக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலான்னு சொல்லி இப்படி நாளை கடத்திக்கிட்டே இருந்தார். இப்படி கடத்திட்டு இருக்கும் பொழுது வந்து அவருக்கு ஒரு எண்ணம், நாம் போருக்கு போக நினைக்கிறோம், ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, ஏதாவது பிஸி ஆகிறார், ஏதாவது வேலை வந்துடுது. இதனால பார்த்தாரு. இப்படியே நாட்கள் தள்ளி போட தள்ளி போட தள்ளி போட கடைசியில ஸல்லல்லாஹு அவங்க வந்து மதீனாக்கு வர போறாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. ஸல்லல்லாஹு வந்து வலம் வர போறாங்க அப்படின்னு செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கஅப் மாலிக் ரலியல்லாஹு அவர்களை பற்றி போற வழியில கேட்கவே இல்லை. என்ன ஆயிடுச்சு காபு மாலிக் என்ன ஆயிடுச்சுன்னா கேட்கல, எல்லாரும் வந்துட்டாமே, இப்ப காபு மாலிக் வரலையே என்ன காரணம் என்பது கூட கேட்கல. ஆனா ஸல்லல்லாஹு தெரியும் இவரு ரெண்டு வாகனம் வச்சிருக்கிறாங்க, வேகம் வந்துருவாரு எண்ணம் இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அங்க கேட்கல. ஸல்லல்லாஹு மதீனா பள்ளிக்கு வந்த பிறகு அந்த நேரத்தை வந்து தபூக்கு சென்ற பிறகு என்ன கேட்கிறாங்க, உள்ள போன பிறகு தபூக்கில் உட்கார்ந்த பிறகு இருபது நாள் தங்குனாங்க. அப்போ கேட்கிறாங்க, காப் மாலிக் எங்க, அவர் என்ன ஆயிடுச்சு, ஏன் வரல, என்ன காரணம் என்பதாக அந்த நேரத்துல வந்து கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது சொன்னாங்க, அப்போ மதீனாவில் முடியாதவர்கள் அந்த மாதிரி எல்லா யார் யாரெல்லாம் பெரியவங்களோ, யார் யாரெல்லாம் முடியாத மக்கள் இருந்தாங்களோ, யாரெல்லாம் முனாஃபிக் அவங்க தான் இருந்தாங்க. வேறு யாரும் மதீனாவில் இல்லை. எல்லோரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. காலி பண்ணிட்டா எல்லோருமே இந்த ஊரை விட்டு போயிட்டாங்க, யாரும் இல்லை. இருந்த மக்கள் யாரு? தபூக் எல்லாரும் போயிட்டாங்க. இருந்த மக்கள் யார் இருந்தாங்க? முனாஃபிக்கின் இருந்தாங்க, நயவஞ்சகர் இருந்தாங்க, வயசான ஆள் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட மக்கள் தான் இருந்தாங்க. எல்லாரும் போயிட்டாங்க, நாம இருக்கிறாமே. ஆனா நம்ம பத்தி அங்க ரசூல் விசாரிக்கிறாங்க, ஏன் வரல, என்ன காரணம் வரல அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்பொழுது வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பனி சலாமா சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், அவர் வந்து தங்களுடைய ஆடை ஆடையை ட்ரெஸ் துணியை வந்து தன்னோட தோல்ல போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ போகலாம் போகலாங்கிறதுக்காக வேண்டி இப்படியே இந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்குமா, இதை போட்டு நல்லா இருக்குமான்னு அழகு பார்க்கறது. அப்படி பார்த்தா வேலை நடக்காது. இப்போ இன்னைக்கு நான் போறேன்னு சொன்னா ஒரு ஊருக்கு போறோம், ட்ரெஸ்ஸை போட்டாமா, ஒரு மீட்டிங் போறோம், ட்ரெஸ்ஸை போட்டாமா, இது நல்லா இருக்கா இது நல்லா இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தா டைம் போயிட்டு இருக்கும். ஏதோ நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். அதை ஆராய்ச்சி பண்ணா விஷயம் முடிஞ்சுப்போம், காரியம் கை கூட போயிடும். எனவே அதை போல அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய ஆடையை அவர் தன்னுடைய தோளில் போட்டுக்கொண்டு அழகு பார்த்து கொண்டிருந்தாருன்னு சொல்லி பனு பனி சலமா சொல்லக்கூடிய கூட்டத்தார்ல ஒரு ஆளு சொன்னாரு. இது சொன்ன மாத்திரமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மாதிரி அவருக்கு வருத்தப்பட்டாங்க. அப்படியா அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. வருத்தப்பட்டு உடனே முஆத் பின் ஜபல் சொன்னாங்க, பேசமா குல்த வல்லாஹி யா ரசூலல்லாஹ் மா அலிம்னா மா அல்லம்னா அலைஹி இல்லா கைரா. அதாவது நாம வந்து என்ன செஞ்சானோ வந்து ஒரு ஆளை பத்தி நீங்க கேட்கறீங்க, அவர் வந்து நல்லதை தான் நம்ம நினைக்கிறோம், அவர் எதை நினைச்சுக்கிட்டாமோ, மா அலிம்னா அலைஹி இல்லா கைரா, நாம் என்ன விளங்கிட்டோமோ அதைத்தான் நாம சொல்லணும் தவிர நாம் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது, தகாத வார்த்தை சொல்லாதீங்க. அவர் அப்படிப்பட்ட நிலையில இல்லை, அவர் என்னவோ தெரியல, ஏன் வரலன்னு தெரியல. நபிகள் பெருமான சதா அமைதியாயிட்டாங்க. உடனே காபு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து தபூக்ல இருந்து திரும்பி வர போறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டார். அப்போ உடனே என்ன செஞ்சாங்க, நான் இப்படி திரும்பி வந்தேன்னு சொன்னா என்கிட்ட கேட்பாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களே, ஏன் வரலன்னு கேட்பாங்களே, என்ன காரணம் கேட்பாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு கவலையா, ஹலரணி பஸ்ஸி, எனக்கு சரியான ஒரு என்ன செய்து கவலை வந்துடுச்சு. போருக்கு போக இல்லை, நான் நல்ல ட்ரெஸ்ல உள்ள ஆளா இருந்தோம், உயர்ந்த அந்தஸ்துக்குரியவனா இருந்தோம், நான் போருக்கு கலந்து கொள்ளவில்லையே என்ற ஒரு கவலையில எனக்கு வந்துடுச்சு. உடனே நான் என்ன செஞ்சாங்க, ஏதாவது பொய் சொல்லுவோம் அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், யோசிக்க தொடங்கிட்டேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தேன்னு சொன்னா ஏதாவது கேட்டால் ஒரு காரணம் சொல்லுவோம், அப்படி இப்படி ஏதாவது காரணங்கள் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு என்ன செஞ்சேன், மனசுல போட்டுக்கிட்டேன். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா பக்கத்துல வந்துட்டாங்க, மதீனா பக்கத்துல வந்துட்டாங்கன்னு சொன்ன மாத்திரமே அந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரு சரியா ஒரு பொய் சொன்னா சமாளிக்கலாமான்னு பார்த்தேன். என் குடும்பத்தார் எனக்கு ஐடியா சொன்னாங்க, ஏதாவது பொய் சொல்லிருங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிங்க, சாக்கு போக்கு சொல்லி நீங்க அது வந்து ஒரு ரிலீஃப் ஆகிறீங்க அப்படின்னு என்னுடைய குடும்பத்தார்கள்லாம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்த பிறகு ஜாஹ அன்னி அல் பாத்தில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள் வந்த பிறகு நான் என்ன கற்பனை கதையா வைத்துக் கொண்டேனோ, என்ன பொய் சொல்ல நினைச்சேமோ அது என்னை விட்டு போயிடுச்சு. ஆக பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா நல்லா இருக்காது. அப்படி பொய் சொன்னேன்னு சொன்னா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவற்று மூலமாக ஈடெட்டு பெற முடியாது, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நான் பொய் சொன்னா மாட்டிக்கிருவோம், உண்மையான காரணத்தை சொல்லுவோம். ஆனா உண்மையான காரணம் சொல்லி நாம அதுலேருந்து என்ன தண்டனை அதை வாங்கிக்கலாம், பொய் சொல்லி தண்டனை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி மதீனாவுக்குள்ள வந்தோடனே முதல்ல பள்ளிவாசல்ல வந்த பிறகு இரண்டு ரக்காத் தொழுது மக்களை பார்த்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்தவனையும் எல்லோரும் வராங்க. அதுல வந்து கலந்து கொள்ளாத மக்கள் கிட்டத்தட்ட எண்பது பேர் இருந்தாங்களாம். எண்பது பேர் அதை வந்து என்ன செய்றாங்க, வந்து காரணம் சொல்றாங்க. அந்த காரணம் அந்த காரணம் அது அப்படி இப்படி நாங்க வரல, இந்த காரணம், பல பல காரணங்கள்ல ஒரு தகுந்த தகுந்த காரணம் இல்லை, ஏதோ காரணம் சமாளிச்சு காரணம் சொல்றாங்க. அவைகள்லாம் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யாரு என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல நிறைஞ்ச மனசு அவங்க. அப்ப என்னென்ன மக்கள் ஒரு ஏதாவது காரணம் சொல்லி பொய் சொல்லி இல்லாத பொல்லாத சொல்லி தப்பித்துக் கொள்வதற்காக என்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே அவங்க என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. சரியப்பா பரவாயில்லை, நீ வராட்ட பரவாயில்லை, நீங்க ஒரு காரணம் கரெக்டான காரணம் தான். ஆனா தெரியும் ரசூலுக்கு தெரியும் பொய் சொல்லான்னு தெரியும், இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, பரவாயில்லை அப்படின்னு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் போனேன். யார் சொல்றா, காபு மாலிக் சொல்றாங்க, நான் போய் ஹத்தா ஜிது ஃபலம்மா சல்லம்து அலைஹி தபஸ்ஸம தபஸ்ஸுமல் மக்லபி. நாங்க போன அந்த நேரத்துல வந்து நபிக்கு நபிக்கு போய் சலான் சொன்னேன். சலான் சொன்ன பொழுது அவங்க வந்து புன்முறுவல், கோபத்தோடு கலந்த புன்முறுவல், முகத்துல கோபம் தெரியுது, கோபத்தோடு கலந்த புன்முறுவல் இருந்தாங்க. சும்மா காலி தாள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நான் வந்து ரெண்டு மூணு எட்டு வச்சு நபிகளாவுடைய பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். உட்கார்ந்த மாத்திரமே என்கிட்ட கேட்டாங்க, மா ஹல்ஃபக அலம் தகுன் கத் இஸ்தரைத்த லஹரன். அதாவது நாங்க சல்லல்லாஹு கேட்கிறாங்க, ஏன் இரண்டு வகையான பல வகையான உன்னிடத்துல வாகனம்லாம் இருந்தது, ஏன் நீ போருக்கு வரல அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. குல்து யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுவின் அருள் நேசமே நாயகமே, நான் வந்து நீங்க வந்து சாதாரண ஒரு ஆளா இருந்தான்னு சொன்னா நான் உங்ககிட்ட பொய் சொல்லிடுவேன், உங்ககிட்ட பொய் சொல்லி உங்ககிட்ட கோபத்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்வேன். அதே நேரத்துல வந்து நான் போய் அந்த அதாவது லக்கத் ஆத்தைத்து ஜதலன், நான் தர்க்கம் பண்ற திறமை எனக்கு இருக்குது, நான் பொய் சொன்னா என்னை நம்புற மாதிரி நான் பொய் சொல்லுவேன், எல்லா திறமை எனக்கு இருக்குது, ஆனா உங்ககிட்ட பொய் சொல்ல மாட்டேன்.
எனவே அப்படி பொய் சொல்லணும்னு சொன்னா அந்த பொய்யை நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னு, நான் பொய் சொன்னேன் தெரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து வருத்தப்படுவீங்க, கோவப்படுவீங்க, கோபத்து ஆளாகிடக்கூடாது. அதனால அந்த கோபத்தின் தண்டனை எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு எந்த ஒரு உதுரும் கிடையாது, எந்த ஒரு காரணம் கிடையாது, நான் வரணும் நோக்கம் எனக்கு இருந்துச்சான், இருந்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்து என்னை தடுத்து கொண்டது அப்படின்னு என்ன செஞ்சாங்க, உண்மையான காரியத்தை சொல்லிட்டார். காப் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையான விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதாவது நான் பொய் சொல்லலாம், எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியத்தான் செய்யும், பொய் சொல்லலாம். ஆனாலும் நான் பொய் சொன்னேன்டா உண்மை தெரிஞ்சிடும். இதை அல்லாஹ் என்ன தண்டிப்பா, நீங்க தண்டிப்பீங்க. அதனால் அந்த தண்டனைக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக வேண்டி தான் நான் என்ன செஞ்சேன் சொன்ன மரமே. ஒரு சிலர் சொன்னாங்க, சதக்காக்க ஃபக்கும் ஹத்தா யக்தி அல்லாஹ் ஃபீக, பரவாயில்லை நீங்க போங்க, உங்களுக்கு அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுவான்ட்டான் சதா அவர்கள். பரவாயில்லை, மற்றவங்களை மன்னிச்சு விட்டாங்க, இவர் உண்மையை சொன்னாரு, உண்மையை சொன்னதுக்காக வேண்டி இது உங்க விஷயத்துல அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுவான், அல்லாஹ் என்ன முடிவு அந்த முடிவு நான் ஏத்துக்கிறேன். யார் சொல்றா? சல்லாசம் கேட்கிறாங்க, சொல்றாங்க அல்லாஹ் என்ன முடிவோ அந்த முடிவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு உடனே என்ன செஞ்சாங்க, எஞ்சி வந்துட்டாங்க. வர்ற வழியில அவங்கள பின்பற்றி வந்த சில பனி இஸ்லாம மக்கள்லாம் சொன்னாங்க, அவன் காப் மாலிக் சொல்றாங்க, என்ன பின்தொடர்ந்து எல்லாரும் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, என்ன நீ விவரம் இல்லாத இருக்கிய, அவ இவெல்லாம் பொய் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவன் அவன் சொன்னா நான் அந்த தலைவலி இந்த காய்ச்சல்னு சொல்லி எப்படி சமாளிச்சு போயிட்டாங்க, அல்லாஹ் ரசூல் ஏத்துக்கிட்டாங்க. நீ போய் பொழைக்க தெரியாதவல்லப்பா, நீ போய் அவட்ட மன்னிப்பு கேட்கலாமே, நான் அந்த மாதிரி பொய் சொல்லியாவது காரணத்தை அதை இது ஓகே பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி உடனே அந்த மக்கள்லாம் சொன்னாங்க. அப்ப இவர் சொன்னாரு, அந்த மாதிரி எனக்கு தேவையில்லை. ஏன் நீங்க தேவையில்லைங்கிறீங்க? உங்களை போய் ரெண்டு பேரும் இருக்கிறாங்களே, முராரத்தும் ரபியா ஹிலால் இப்னு உமையா, அவங்க கூட வரல தானே? அப்படியா, அவங்க வரலையா? அவங்களும் வரலையே, அவங்களும் பொய் சொல்லி காரணத்தை சொல்லி சமாளிச்சு கொண்டாங்களே அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அது மட்டுமல்ல, இந்த ரெண்டு பேரும் பத்ரில் கலந்துக்கிட்டாங்க. பத்ரில் கலந்து கொண்டுகிட்டு இதுல வரலன்னு சொன்னா அல்லாஹ் ரசூல் ஏத்துக்கிட்டாங்க. நீங்க போய் இதுல வந்து பொய் சொல்லி சமாளிச்சு ஏதாவது தகுந்த காரணத்தை சொல்லி விதிவிலக்கு வாங்கியிருக்கலாமப்பா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி கேட்ட பொழுது அவர் சொன்னாங்க, இல்ல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய முடிவு எதுவும் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு காபு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, இதுல முனைப்பா இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி, நஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமீன அன் கலாமினா ஐயு ஸலாசா மின் பைன மன் தகல்லஃப அன்ஹு. அதாவது யார் யாரெல்லாம் இந்த இந்த மூணு பேர் இந்த போர்ல கலந்து கொள்ளாததால யாரும் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு ரசூல் தடை விதிச்சாங்க. யார்கிட்ட? கஅப் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட, முராரத்து ரபியா அவங்ககிட்ட, அடுத்ததா ஹிலால் இப்னு உமையா அவங்ககிட்ட, இவங்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இந்த மூணு பேர்கிட்ட நீங்க பேசக்கூடாது அப்படின்ட்டு. பேச மட்டும் இல்ல, அவர் சலாம் சொன்னா நீங்க பதில் சொல்லவும் கூடாது. கஅப் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சலாம் சொல்லவும் கூடாது, சலாம் சொன்னா பதில் சொல்லவே கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இதை பார்த்த எத்தனையோ சஹாபாக்கள் அவங்க சலான் சொல்றதே இல்லை. காபு மாலிக்கு சலான் சொன்னாலும் கூட இவர் பதில் மற்ற மக்கள் சஹாபா பதில் சொல்ற மாதிரி தெரியல. ஏன் அல்லாஹ் ரசூலுடைய ஆர்டர் அல்லவா? இப்ப அந்த ஆர்டரை பேணணும் என்கிற எண்ணத்தில் தான் இந்த முறையை கையாளப்பட்டது. இப்படியே பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு நாளாக இதை அப்படி நீடித்து கொண்டு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்களுடைய மனைவிட்ட சொல்லி, ஏ தீனி யகூல் இதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏ தீனி யகூல் ஏ அமுருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தஅஸில இம்ராத்தக ஃபகா கால குல்து அத்தல்லகஹா அத்தல்லகஹா அம் மாதா அஃஅல். சதஸ் என்று சொல்லி அனுப்புறாங்க. அந்த பெண்ணிட்ட சொல்லி அவர்கிட்ட நீங்க பேசக்கூடாது அப்படின்னு, அவர்கிட்ட நீங்க வந்து மனைவி விட்டு விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. உடனே இவர் கேட்கிறாரு, க மாலிக் கேட்கிறாரு, நான் தலாக்கு சொல்லணுமா அல்ல வேற என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. சல்லல்லாஹு கேட்டு அனுப்புறாங்க. அப்போ ரசூல் சொல்லி அனுப்புறாங்க, இல்ல நீங்க தலாக்கு சொல்ல வேணா, மனைவி விட்டு விலகி இருங்க, ஒலா துகர்ரிபஹா அவளை நெருங்க வானா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க அப்படின்ட்டு காபி மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. இப்படியே நாட்கள் நீடித்து கொண்டிருக்கிறது. யாரும் பேச இல்லை, யாருமே சலாம் சொன்னா பதில் இல்லை, யாருடைய பேச்சுக்கு அங்க வழி இல்லாம இருக்குது. இந்த நிலையில சல்லல்லாஹு என் மனைவி கூட நெருங்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆவேசப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. என்ன இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கவலைப்படும் பொழுது உடனே சும்மா சொல்லைத்து சொலாத்த சுபஹி, நான் சுபு தொழுகை முடி ஒரு நாள் சுபு தொழுதேன். சுபு முடிஞ்ச பிறகு வந்து வானத்திலிருந்து வானத்தில் சத்தம் வந்தது, என் வீட்டுக்கு மேல ஒரு சத்தம் வந்தது. அந்த சத்தம் சத்தத்தை பார்த்து சமிஅத்து சாரிஹன், அது பெரிய ஒரு சத்தம். அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரமே அபுஷிரியா கஅப் இப்னு மாலிக், அங்க என்ன சத்தம் தெரியுமா? கஅப் மாலிக்கு சுபச்சிது பெற்றுக் கொள்வாயாக அப்படின்னு சத்தம் எனக்கு வந்தது. நான் அல்லாட்ட தௌபா செஞ்சேன், அல்லாட்ட மன்னிப்பு சொன்னேன், மன்னிப்பு கேட்டேன், நபிகள் பெருமாள் ஸல்லல்லாஹு மன்னிப்பு கேட்டேன், நான் பொய் சொல்ல உண்மையை தான் சொல்றேன் என்பதெல்லாம் சொல்லிக்கொண்டு உடனே இந்த மாதிரி ஒரு சத்தம் வந்த மாத்திரமே ஃபஹரத்து சாஜிதன் வஅரஃப்து அன்ன கத் ஜாஅல் ஃபர்ஜு மின் அல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல பித்தௌபத்தி அலைனா, இந்த சப்தம் வந்த மாத்திரமே நான் சாஷ்டாங்கத்தில் வீழ்ந்து விட்டேன். அல்லாஹ் என்னுடைய குற்றத்தை அகற்றி என் தௌபா அல்லாஹ் கபூல் செய்துட்டான். நான் காலங்காலமாக பல நாட்களாக கேட்ட பல நாட்களாக கேட்ட தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டு எனக்கு ஒரு சந்தோஷம் தந்து விட்டான்னு சொன்ன மாத்திரமே சல்லாசம் கூப்பிட்டு அனுப்புறாங்க. கூப்பிட்டு அனுப்பின பிறகு உடனே மக்கள்கிட்ட கே சொல்றாங்க, இவர் வந்து அல்லாஹ் ரசூலும் பாவத்தை மன்னிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த சரியான சப்தம் சொல்லும் பொழுது குதிரை விட கடுமையான சத்தமாக எனக்கு விளங்குச்சுன்னு சொல்லி அந்த சஹாபி சொல்றாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொன்ன மாத்திரமே காபு மாலிக்கு சொல்றாங்க, நான் நபிகளாரை சந்திக்க வந்தேன், சலா சந்தி சலான்னு சொன்னேன், அவ முகத்தை பார்த்தா அழகான ஒரு ஜோடனையாக அழகான முகமாக பிரகாசமான முகமாக இருந்தது. அதை பார்த்து நான் விளங்கி கொண்டேன், அல்லாஹ் ரசூல் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிட்டாங்க என்பதை நான் விளங்கி கொண்டு உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் நாயகத்தை சொன்னேன், நான் ஏதாவது சதக்கா தரட்டுமா?
ஏதாவது தானம் திரும்ப தரட்டுமா சொல்லும் பொழுது, இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான். இன்னமா நஜ்ஜானி அல்லாஹ் பிஸ்ஸித்கி வ இன்ன மின் தௌபத்தி இல்லா நுஹதிஸ இல்லா சிதுக்கம் மா பகைத்து. அதாவது இந்த மாதிரி வந்து என்ன என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் உண்மையை பேசதால் என் செய்தி அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். என் செய்தியாகவே அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்கிட்டான். நான் வாழும் காலமெல்லாம் உண்மையா தான் பேசுங்கிறத நான் அன்னிலிருந்து முடிவு எடுத்துட்டேன். எந்த காரணத்தாலும் பொய் சொல்லவே கூடாது என்பதை முடிவு எடுத்து விட்டேன் என்பதா சொல்ல செய்தியெல்லாம் இந்த செய்தியை பார்க்கிறோம். ஆக சங்கிக்குரியர்களே, இது மூலமாக நாம் பெற்ற பாடம் என்ன? கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தருணத்திலே எவ்வளவு வசதி வசதி மிக்கவராக இருந்தாலும், எவ்வளவு காசு பணம் உள்ளவராக இருந்தாலும், ஒரு வகைக்கு இரண்டு வகையான ஒட்டகத்தை பெற்றுக்கொள்ள நிலையில இருந்தாலும், அதிகப்படியான முறையிலே வாகனத்தை பெற்றிருந்தாலும் அவர் போவாத காரணம் என்ன என்பதை நமக்கு ஒரு குறிப்பு இல்லை இருந்த இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு கொண்டாங்க. பொய் சொல்லி சமாளிக்கலாம், சமாளிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ஹுக்கும் எதுவோ, அல்லாஹ்வுடைய சட்டம் எதுவோ அதுக்கு நான் கட்டுப்படுவேன் என்றாங்க கஅபுல் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்லிவிட்டான். அவர் சொல்கிறார், லன்னு அல்லா மல்ஜிஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. அந்த மக்கள் விளங்கி கொண்டாங்க, ஒதுங்கும் தளம் யார்? அல்லாஹ் தான் நமக்கு தரணும். அவனை விட்டு ஒதுங்க முடியுமா? அவனை விட்டு நம்ம ஓய முடியுமா? ஒண்ணு முடியாது என்பதை சொல்லி அல்லாஹ் பாவத்தை மன்னித்துக் கொண்டான். இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம். நிச்சயமா அல்லாஹ் அவனே பாவத்தை மன்னிக்க கூடியவனாக, அவனே கிருபை உள்ளம் கொண்டவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய செய்தியை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீதி வரக்கூடிய செய்தியை இதன் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான், இதன் மூலமாக அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், அதாவது யாரோ நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும், நட்பு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இதன் இதன் தொடராக அல்லாஹ் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்ல இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா செய்தி அல்லாஹ் தஆலா கபூல் செய்து நம்ம அத்தனை ஹாஜித்து அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டிக் கொண்டவனாக, வஞ்சி மரக்கிளையினை தென்றல் தாலாட்டும் காலமெல்லாம் வள்ளல் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுப சோபனம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக என் வார்த்தைகளுக்கு திரையிடுவதற்கு முன்பாக ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.